ஐயா அரியணை முகுந்த அச்சுதானந்தா கரிகருள் புரிந்தவா கார்மேக வண்ணா நத்தனத்தனா ஜாடிய வர்த்தனா ஜனார்த்தனா ஏழுமலையான வெங்கடேச பெருமானே ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி பகவானே.
கண்ணத்தர.
தேடிய பொருளை எல்லாம் தேடிய பொருளை எல்லாம் செய்யும் மறையோர்க்கு தந்தே கூடிய என் மனையாளுக்கு என் குலாயின பெருமை தந்தே. நாடிய வளத்தோர்க்கு நாடிய வளத்தோர்க்கு என் நல்கிய உயிரை வாடிய இருக்க மேலை உன் பாதமே.
அண்ணா.
என்னை நாடி வந்த பொருட்கள் அனைத்தையும், தேடி வந்த பொருட்கள் அனைத்தையும் என்னை உங்களை போல் ஒரு அந்தனருக்கு வேதிருக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டு நான் தொட்டு தாலி கட்டி என் மனைவிக்கு என்னுடைய குல ஈன பெருமை சொல்லிவிட்டேன்.
ஆ, ஆ, ஆ. ஆமாம் ஆமாம்.
ஆனால் என்னை நாடி வளர்த்தாரே திருநாட்டின மன்னன் அன்னவர்க்கு என் உயிரையே காணிக்கையாக தந்து விட்டேன்.
ஆ, ஆ, ஆ,
இந்த போர்க்களத்திலே வாடி இருக்கின்ற வேளையிலே உன் பாதமே கதி என்று வணங்கினேன் கண்ணா.
ஆ, ஆ. அப்படியா? அதே போல ஐயா, நீ புகழோடு முத்தி பெறுவாய்.
இருந்தாலும்
அப்பா கர்ணா, உனக்கு முதல் சத்ரு யாரப்பா?
ஆதி நாள் முதல் இது நாள் வரை நீயே எனக்கு முதல் சத்ரு.
ஆமா. ஆனா முதல் சத்ரு எப்படி?
எப்படி தெரியுமா?
எப்படி?
கரியமாலயனுமே கடின சத்ருவானா பிரியமாயனை என்ற குந்தி தேவியும் விலகினார்.
கர்ணா
ஆதி நாளிலிருந்து இந்நாள் வரைக்கும் எனக்கு முதல் சத்துரு யார் தெரியுமா?
ஆமா
நீ ஒருவனே. கிரதா யுகத்திலே 1000 சிரம், 2000 கரம், 1000 கவசம், 2000 குண்டலத்துடன் பிறந்த தானாசூரனாக.
ஆமா கரம், ஆமா ஆமா
அப்போது நரன் நாராயணனாக பிறந்து 999 சிரம், 1992 98 குண்டலம் அறுத்து அன்று பகை ஏற்படுத்தினாய்.
ஆமா
மீண்டும் இப்பிறவிலே குந்தி தேவிக்கு மகனாக பிறந்தேன்.
பிறந்து
இப்போ நீயோ நரனாகவும் அர்ஜுனனும் நாராயணனாகவும் இருவரும் வந்து இப்பிறவியிலே அந்த கடனை முடித்து விட்டீர்கள்.
ஆமா ஆமா ஆமா.
ஆகையால் ஆதி முதல் இதுவரைக்கும் முதல் சத்ரு நீயே எனக்கு.
சரி, இரண்டாவது சத்ருவு
இரண்டாவது சத்ரு யார் தெரியுமா கண்ணா?
யாரு?
என்னை பெற்றால என்னுடைய தாய் குந்தி.
ஆமா.
என்னை பெற்று வளர்க்க தெரியாமல் ஆற்றிலே போட்டாலோ அல்லது ஊரார் பழி சொல்வார்கள் என்று நினைத்து ஆற்றிலே போட்டாலோ தெரியாது.
ஆமா
அவள் எடுத்து நால்வரோடு என்னையும் ஒருவனாக வளர்த்திருந்தால் நானும் நல்லவனிடத்தில் தான் இருந்திருப்பேன்.
ஆமா ஆமா.
என்னை வளர்க்க தெரியாமல் ஆற்றிலே போட்டாலே என்னுடைய தாய் எனக்கு இரண்டாவது சத்ரு.
சரி, மூன்றாவது சத்ருவு?
மூன்றாவது சத்ரு எனக்கு உகந்த பரசுராமரா ஏகினார் சத்ருவாக. இந்திர தேவனும் தீமையாகவே சத்ருவாக.
ஐயா வீடியோ எடுக்கிறேன், கொஞ்சம் இப்படி வந்துரு.
என்னுடைய குரு பரசுராமர் எனக்கு மூன்றாவது சத்ரு.
ஆமா
எப்படி தெரியுமா?
எப்படி?
அந்தணருக்கு மட்டுமே வில்விதைகளை போதிக்கக்கூடிய பரசுராமர் இடத்திலே நானும் ஒரு அந்தணன் என்று பொய் சொல்லி அவர் இடத்திலே வில்விதை கற்றேன்.
ஆமா சொல்லி பிறகு
அப்படி கற்கின்ற நாளிலே வன வேடிக்கை சுத்தி பார்த்துவிட்டு இருவரும் வனத்திலே சுத்தி கொண்டிருந்தோம்.
ஆமா.
அப்போது என்னுடைய குரு என்ன தெரியுமா தெரிவித்தார்? கர்ணா, எனக்கோ கை கால்களாம் சோர்வாக இருக்கிறது, ஆகையால் நான் சிறிது உறங்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
ஆமா பிறகு
சாமி, என்னுடைய மடி மீது தலை வைத்து உறங்குங்கள் என்று தெரிவித்தேன். உடனே நீ எங்கிருந்து பார்த்தாயோ தெரியாது கண்ணா.
ஆமா.
அந்த இடத்திலே ஒரு கருவெண்டாக உருவெடுத்து என்னுடைய துடையை பிளந்து மறுபக்கம் வெளியேறினாய்.
எடுத்து பிறகு
என்னுடைய துடையிலிருந்து குருதியாகப்பட்டது ஆறாக பெருக்கெடுத்து ஓடியது.
ஆமாம். பிறகு
அந்த குருதியானது பரசுராமருடைய முதுவிலே சில்லென்று கவியது.
ஆமா.
பரசுராமர் எழுந்தார். எழுந்து யாரு ஒரு அந்தணனாக இருந்தால் ஒரு சொட்டு உதிரத்தை கண்டவுடனே ஒரு காதம் தூரம் எடைய சென்று நின்றிருப்பார்.
இருந்தால் உண்மைதான்.
உண்மை சொல், இது என் மீது சத்தியம், நீ யார் என்று கேட்டார். சாமி, நானோ சந்திர குலத்தில் பிறந்தவன்.
ஆமா.
என்னுடைய பெயரோ கர்ணமகாராஜன், அங்கு தேசத்தை ஆளக்கூடிய அரசன் என்று தெரிவித்தேன்.
பிறகு
அடா பாவி, என்னிடத்திலே பொய் சொல்லி வித்தை கற்றாய் அல்லவா?
ஆமா.
உனக்கு தக்க சமயத்தில் நான் கற்றுக் கொடுத்த வித்தைகள் மறக்க கடவது என்று சாபத்தை கொடுத்தார். மூணாவது சத்ரு பரசுராமர். நான்காவது சத்ரு யார் தெரியுமா?
நான்காவது சத்துரு யாரு?
அதுக்கும் காரணம் நீ தான் கண்ணா.
என்னன்னு தெரியலையே, சொன்னா தானே தெரியும்.
இந்த 10, 8, 18 நாள் பாரதத்தை சண்டைக்கு நாள் வைத்தாயே.
ஆமாம்.
அப்போது தேவலோகம் சென்றாய். பொன்னுலக வேந்தன் தேவேந்திரனிடத்தில் என்ன தெரிவித்தாய்?
என்ன தெரிவித்தார்?
தேவேந்திரா, உன்னுடைய மகன் அர்ஜுனனை காப்பாற்ற வேண்டும் என்றால் கர்ணனிடத்தில் இருக்கக்கூடிய கவசத்தையும் குண்டலத்தையும் யாசித்து வர வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே உன்னுடைய மகன் உயிர் பிழைப்பான் என்று தெரிவித்தாய்.
பிறகு
உடனே தேவ இந்திரன் வயோதிகராக உருவெடுத்து அங்கு தேசம் வந்தார்.
பிறகு
என்னை கண்டார். நானோ ஒரு ஏழை பிராமணன், எனக்கோ நீ அணிந்திருக்கக்கூடிய கவசமும் குண்டலமும் எனக்கு வேண்டும் என்று கேட்டார்.
பிறகு
உடனே என்னுடைய தந்தை சூரியமூர்த்தி என்ன தெரிவித்தார் தெரியுமா? மகனே கர்ணா, வந்திருப்பவனோ பொன்னுலக வேந்த தேவேந்திரன்.
ஆமா.
அவன் உன்னிடத்தில் இருக்கக்கூடிய மார்போடு வெட்டிய கவசமும் செவியோடு ஒட்டிய குண்டலமும் தானமாக கேட்கிறான்.
ஆமா.
அது உன்னிடத்துல இருக்கும் வரை உன்னை யாராலும் வெல்ல முடியாது, தர வேண்டாம் என்று தெரிவித்தார்.
ஆமா.
உடனே நான் என்ன தெரிவித்தேன்? அப்பா, வந்திருப்பவனோ பொன்னுலக வேந்தன், ஒரு கடவுளை என்னிடத்தில் தானமாக வந்து கேட்கும் பொழுது இல்லை என்று தர சொல்ல முடியாது, நான் தரத்தான் போகிறேன் என்று என்னுடைய உடவாளை எடுத்தேன்.
ஆமா. ஆமா. ஆமா.
மார்போடு ஒட்டிய கவசத்தையும் செவியோடு ஒட்டிய குண்டலத்தையும் அறுத்து இந்திர தேவனுக்கு தாரை வார்த்து கொடுத்தேன்.
பிறகு
நாலாவது சத்ரு தேவ இந்திரன்.
அஞ்சாவது.
ஐந்தாவது யார் தெரியுமா? காமதேனு அது கோவுமே, எனக்கு கடின சத்ருவாச்சே. விந்தையாய் பூமாதேவியும் விலகினால் ஒரு சத்ருவாச்சே.
கண்ணா கண்ணா கண்ணா.
கண்ணா, எனக்கு அரசு பதவி கிடைத்த மோகத்தில்
ஆமா
தேரில ஏறி நகர்வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது எங்கிருந்து பார்த்தாயோ தெரியாது, ஒரு பசுவும் கன்றும் ஒன்னாக இருந்தது.
ஆமா பிறகு
அந்த கன்றினுள் மாயமாக புகுந்தாய். நான் நகர்வலம் வரும் பொழுது அந்த கன்றானது ஓடி வந்து என்னுடைய தேர்தட்டிலே மாட்டி மடிந்து விட்டது.
பிறகு
அப்போது தாயானது என்ன தெரியுமா தெரிவித்தது? கர்ணா, எந்த பதவி மோகத்தால் எதிரில் யார் வருவது என்று தெரியாமல் ரதம் நிற்காமல் ஓடி வந்ததோ உனக்கு மரணம் வரும் தருவாயில் அந்த ரதம் ஓடக்கூடாது என்று காமதேனு என்று சொல்லக்கூடிய பசுவானது சாபம் தந்தது.
ஆமா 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 பிறகு
ஐந்தாவது சத்ரு அந்த காமதேனு என்று சொல்லக்கூடிய கோபம்.
ஆறாவது யாரப்பா?
ஆறாவது சத்ரு யார் தெரியுமா? அடா பாவி, நாக கணையை அர்ஜுனன் சிரசுக்கு குறி வைத்து இந்த பூமாதேவி இடத்திலே 12 அங்குலம் இடம் கேட்டு ரத தேர்தட்டை பூமியிலே ஐத்தினாய்.
ஆமா ஆமா
சிரசுக்கு குறி வைத்த நாகாஸ்திரம் அர்ஜுனுடைய மகுடத்துடன் திரும்பியது. ஆகையால் ஆறாவது சத்ரு எனக்கு இந்த பூமாதேவி. கண்ணா, ஆறு பேரிட சாபம் தெளித்த பின்னே வட்ட போர்க்களத்தில் உன் பாதமே கண்டேன் கண்ணா. கண்ணா, இந்த 6 பேரிட சாபமும் என்னை வந்து கொன்றது.
கர்ணா,
ஆகையால் பழி மொத்தம் என்னுடைய தம்பி காண்டிபன் மீது போய் சேர்ந்தது.
ஆமா
இருந்தாலும்
காலம் சென்ற
காலம் சென்ற குப்பன் குப்புசாமி கவுண்டருக்கும் ராஜேந்திரன் என்கிற ஐயாவுக்கும் எனக்கும் மோட்சத்தை அளிப்பாய் கண்ணா.
குப்புசாமி.
அப்படியா கர்ணா? உனக்கும் குப்புசாமி கவுண்டருக்கும் ராஜேந்திர ஐயா அவர்களுக்கும் மோட்ச பதவி இப்போ அவருக்கு மோட்ச பதவி, உனக்கு இந்த பிரிவில் மோட்சம் கிடையாது.
ஆமா, எனக்கு ஏன் கண்ணா?
நீ என்ன செய்ய வேண்டும்? நீ 32 தானம் செய்வதில் ஒரு தானம் செய்யவில்லை,
31 தானம் மட்டுமே செய்திருக்கிறேன்.
ஒரு தானம் செய்யவில்லை.
என்ன காரணம் என்றால், நானோ தேர்ப்பாகன் மகன், ரதையன் சுதன், தேரோட்டி, குலத்தான், ஈன ஜாதியான்.
ஆமாம். ஏன்? ஆமா.
ஆகையால் என்னிடத்திலே யாரும் வந்து அன்னம் பூசிக்கவில்லை கண்ணா.
ஆமாம்.
ஆகையால் அந்த 32வது தானத்திலே அன்னதான பலனை செய்ய மறந்துவிட்டேன்.
இப்போது திருச்செங்காட்டாங்குடியில் சென்று நீ சிறுதொண்டனாகவும் உன்னுடைய மனைவி வெங்காட்டு நாங்கையாகவும் உன்னுடைய மகன் விஸ்வகர் சீரானாகவும் சென்று ஒரு நாளைக்கு ஒரு 1000 பேருக்கு
சீராளனாகவும் அன்னக்கொடியை நாட்டி
அன்னமளித்தால் அப்போது உனக்கு மோட்ச பதவி தருகிறேன்.
கண்ணா,
இப்ப இந்த பிறவியில கிடையாது. குப்புசாமி ஐயா அவர்களுக்கும் ராஜேந்திர ஐயா அவர்களுக்கும் மோட்சம் உனக்கு காட்சி தருகிறேன்.
இருந்தாலும் கண்ணா, இப்பிறவிலே எப்படி எனக்கு கொடுக்கக்கூடிய மனதை கொடுத்தாயோ, அடுத்த பிறவிலே கொடுக்கக்கூடிய மனமும் அளிக்கக்கூடிய செல்வத்தையும் எனக்கு தருவாய் கண்ணா.
ஆமாம், ஏகையும் செல்வமும் அப்படியே தருகின்றேன்.
அப்படியே ஆகட்டும். நான் சென்று வருகிறேன்.